பிரபல நடிகையை வளைத்து போட்ட திமுக எம்எல்ஏ, மனைவி இருக்கும் போதே நடிகைக்கு பிரம்மாண்ட வீடு. தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு தலைவர் விக்ரமராஜா அவர்களுக்கு 2 மகன்கள். மூத்தவர் பிரபாகர் ராஜா, இளையவர் பிரதாப் ராஜா. பிரபாகர் ராஜா விருகம்பாக்கம் எம்எல்ஏவாகவும் திமுகவின் சென்னை தெற்கு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளராகவும் இருக்கிறார். கடந்த 2020ஆம் ஆண்டே திருமணம் ஆன இவர் தற்பொழுது ஏற்கனவே திருமணம் ஆன நடிகை ரேகா நாயர் உடன் இருக்கிறார் என்றும் இரண்டாவதாக திருமணம் செய்திருக்கிறார் என்றும் பற்ற வைத்திருக்கிறார் பைல்வான் ரங்கநாதன். ரேகா நாயரும் பிரபாகர் ராஜாவும் ஒரே ஏரியாவை சேர்ந்தவர்கள். மேலும் விக்ரமராஜாவுடனும் ரேகா நாயருக்கு பழக்கம் இருப்பதாக அவரே கடந்த 2 வருடங்களுக்கு முன்னர் கூறியிருக்கிறார். இந்த நிலையில் பிரபாகர் ராஜா தனக்காக தனியாக ஜிம் ஒன்றை அந்த ஏரியாவில் திறக்க அங்கு பயிற்சிக்கு வந்திருக்கிறார் நடிகை ரேகா நாயர். அவர் அங்கு வந்த பிறகுதான் இருவருக்கும் பழக்கம் அதிகமாகியிருப்பதாகவும் கூறியிருக்கிறார் பைல்வான். கிறிஸ்துவரான பிரபாகர் ராஜா வடபழனி முருகன் கோவிலுக்கு அடிக்கடி செல்வதும் முருகரை வீட்டில் வைத்து வழிபடுவதும் வழக்கமாக இருந்திருக்கிறது. இந்த நிலையில் வீட்டில் இவர் வழிபடுவதை கண்டித்திருக்கிறார் அவரின் மனைவி. இதில் ஆரம்பித்த பிரச்சனை நாளடைவில் விரிசலாக மாற அதை சரியாக பயன்படுத்தி இருக்கிறார் ரேகா நாயர் என்றும் கூறுகிறார் பைல்வான் ரங்கநாதன். ஏற்கனவே திருமணம் ஆகி ஒரு பெண் குழந்தைக்கு தாயான ரேகா நாயர் சின்னத்திரையில் சீரியல்களில் நடிக்க ஆரம்பித்தவர். பின்பு நடிகர் பார்த்திபன் நடித்து இயக்கிய இரவின் நிழல் திரைப்படத்தில் துணிச்சலான கதாபாத்திரத்தில் குழந்தை பால் அருந்தும் இறந்த பெண்ணாக நடித்து அவர் பரிச்சயமானார். அவர் அப்படி நடிக்க அதை பைல்வான் ரங்கநாதன் ஆபாசமாக விமர்சனம் செய்ய இருவருக்கும் இடையே சண்டை முற்றியது. நடு ரோட்டில் ரேகா நாயர் பைல்வானை தாக்குவது போல தகராறு செய்யும் வீடியோவும் யூடியூபில் ட்ரெண்ட் ஆனது. இந்த நிலையில் இவருக்கு கடந்த வருடம் தன் கணவருடன் விவாகரத்து ஆகியிருக்கிறது. பிரபாகர் ராஜாவுடன் ஆரம்பத்தில் நட்பாக பேசிக்கொண்ட இருவரும் நீண்ட நேரம் செல்போனில் பேசுவதும் வெளி நிகழ்ச்சிகளுக்கு தன் மனைவிக்கு பதிலாக ரேகாவையே எங்கும் கூட்டி செல்வது என்று தொடர்ந்திருக்கிறார் பிரபாகர் ராஜா. இதை அறிந்த அவரின் தந்தை விக்ரமராஜா வீட்டில் தன் மகனிடம் பேசுவதில்லை என்று தெரிகிறது. வேறு வழியில்லாமல் வெளியிடத்தில் இருவரும் பேசுகிறார்கள். ஆனால் மகன் மீது கோபத்தில் இருக்கிறார் விக்ரமராஜா என்றும் சொல்லப்படுகிறது. இந்த நேரத்தில் ரேகா நாயருக்கும் விக்ரமராஜாவிற்கும் நெருக்கம் மேலும் அதிகரித்து வெளிநாடுகளுக்கு தனித்தனியாக டிக்கெட் எடுத்து இருவரும் செல்வதும் சில வாரங்கள் அங்கு தங்குவதும் என்று மேலும் தொடர்ந்து வந்திருக்கிறது என்று கூறியிருக்கிறார் பைல்வான். அவர் தொகுதியில் என்ன விசேஷம் நடந்தாலும் அதில் ரேகாவை ஈடுபடுத்துகிறார் பிரபாகர் ராஜா என அவர் மேல் தொடர் புகார்கள் மேலிடத்திற்கு செல்ல அவரை கண்டித்திருக்கிறது திமுக தலைமை. ஆனால் ரேகா தன் வாழ்வில் வந்த பிறகுதான் தனக்கு அதிர்ஷ்டம் கிடைத்ததாகவும் அதனால் அவர்களை விட்டுக் கொடுக்க போவதில்லை என்கிற ரேஞ்சில் பிரபாகர் ராஜா கூற மேலும் கொதிப்படைந்திருக்கிறது தலைமை. இது போதாது என்று சில நாட்களுக்கு முன்பு ரேகாவிற்காகவே பிரம்மாண்ட வீடு கட்டியிருக்கிறார் பிரபாகர் ராஜா. அந்த புதுமனை புகுவிழாவின் அழைப்பிதழிலும் வீட்டின் முகப்பிலும் பிரபாகர் ராஜா மற்றும் ரேகா என்று பதிந்திருப்பதை பார்த்தவர்கள் இருவருக்கும் திருமணம் ஆகிவிட்டது என்று உறுதியாக கூறுகின்றனர். இந்த புதுமனை புகுவிழாவிற்கு முதல்வரும் துணை முதல்வரும் வராமல் இருந்ததற்கு அவர் மீது உள்ள கோபம்தான் காரணம் என்றும் சொல்லப்படுகிறது. மேலும் பிரபாகர் ராஜாவிற்கு தன் முதல் மனைவிக்கும் இன்னும் விவாகரத்து ஆகவில்லை என்றும் அந்த வழக்கு நீதிமன்றத்தில்தான் இருக்கிறது என்றும் இன்னொரு தகவலும் வந்திருக்கிறது. மனைவி இருக்கும் போதே நடிகையுடன் ஒரே வீட்டில் இருப்பதும் அவருக்கு வீடு வாங்கி தருவதும் என எம்எல்ஏவின் நடவடிக்கைகள் தொகுதி மக்களுக்கு பிடிக்கவில்லை என்று கூறுவதால் அடுத்து வரவிருக்கும் சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் அவருக்கு வாய்ப்பு வழங்கப்படுமா என்பது கேள்விதான். தன் அரசியல் வாழ்க்கையையே அஸ்தமிக்கும் அளவிற்கு நிலைமை இருக்க அது அதிர்ஷ்டம் என்று கூறுகிறாரே என்று புலம்பி தள்ளுகின்றனர் பிரபாகர் ராஜாவின் ஆதரவாளர்கள்.